பெரிய மச்சான் சீப்பு வாங்கி எனக்கு வச்சார்.
சின்ன மச்சான் பெரிய மச்சான்
அவரை சீப்பு வாங்கி ரயிலேறி போன மச்சான், ரயிலேறி போன மச்சான் லட்டு வாங்கி எனக்கு
எனக்கு வச்சான்.
ஐ சாப்பிட்றோம்.
வச்சார்.
என்ன
ரயிலேறி போன மச்சான்,
ரயிலேறி போன மச்சான் லட்டு வாங்கி எனக்கு வச்சார்.
ரயிலேறி போன மச்சான்,
ஐயா லட்டு வாங்கி எனக்கு வச்சார்.
லட்டு வாங்கி எனக்கு
ரயிலேறி போன மச்சான் லட்டு வாங்கி எனக்கு வச்சார்.
ரயிலேறி போன மச்சான், லட்டு வாங்கி
ரயிலேறி போன மச்சான் லட்டு வாங்கி எனக்கு வச்சார்.
ரயிலேறி போன மச்சான், லட்டு வாங்கி
லட்டு வாங்கி பசேரி போன மச்சான்,
எனக்கு வச்சான். தட்டி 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 தட்டி
பசேரி போன மச்சான் பழத்தை வாங்கி எனக்கு,
பசாரி போன மச்சான்,
பசேரி போன மச்சான் பழத்தை வாங்கி எனக்கு வச்சார்.
பசாரி போன மச்சான்,
பழத்தை வாங்கி எனக்கு வச்சார். பசேரி போன மச்சான் பழத்தை வாங்கி எனக்கு வச்சார்.
பசாரி போன மச்சான்,
என் பசேரி போன மச்சான் பழத்தை வாங்கி எனக்கு,
பசாரி போன மச்சான்,
பழத்தை வாங்கி அந்த மச்சான் இந்த மச்சான், அந்த மச்சான் இந்த மச்சான் அறிவத்தை பெருக்க வச்சா.
எனக்கு வச்சான். அந்த மச்சான் இந்த மச்சான் அடிவத்த பெருக்க வச்சான்.
அந்த மச்சான் இந்த மச்சான் அறிவத்தை பெருக்க,
அந்த மச்சான் இந்த மச்சான்
அறிவத்தை பெருக்க வச்சா.
பெருக்க வச்சான்.
அந்த மச்சான் இந்த மச்சான் அறிவத்தை பெருக்க வச்சா.
அந்த மச்சான் இந்த மச்சான் அடிவத்த பெருக்க வச்சான்.
அறிவத்தை
ஓடு ஓடு.
கைது
என்ன பண்ற?
அவங்க ஆட்டம் மாறாரு பெரியவர் வயசானவர்.
ஒரு பொண்ணு மூத்திர விட்டு உள்ளே கை விட்டு கொடுப்போங்க.
பாப்பா
ஆயிரம் குடிக்க வரங்கிட்ட வந்துட்டா என்ன மேயத்துல பார்த்துக்க இருந்தாலும் கையா இருக்குது. மூந்து போரு.
ஓ பாப்பா
ஆரியானா ஆரியானா
ஓ பாப்பா ஓ பாப்பா ஓ பாப்பா
என்னடா?
ஓ பாப்பா ஓ பாப்பா ஓ பாப்பா ஓ பாப்பா ஓ ஓ பாப்பா ஓ ஓ ஓ ஓ
ஆற கம்மிக்கு நம்ம சோழ காட்டுல நிப்பான மாதிரி.
ஓ ஓ பாப்பா.
அந்த ஓ வர்றா என்ன
ஆ பாப்பா
பேபி ஏடா ஒன்னு தூக்கி குழி மூட்டில் வைக்க
அதுக்கெல்லாம் ஆள் ரெடியாகிறானு பாப்பா. எப்ப எப்ப எப்பன்னு இருக்கிறானுவ.
வரிய பாப்பா சஞ்சலாட்டத்தில் வந்துக்குது.
ஆ ஆ அவன் பாப்பா பாப்பா உனக்கு எடுத்துட்டு வந்தேன், என்னால் தூக்கிட்டு வர முடியல.
என்ன என்னத்த என்னத்த
அது பாரு, என்னால் தூக்கிட்டு வர முடியல. கைதா செமையை என்ன தூக்கிட்டு வர.
இல்ல உனக்கு சீர வரிசை எடுத்துட்டு வந்தேன் பாப்பா, என்னால எடுத்துட்டு வர மாதிரி இல்லை தெரியல சொல்ல.
ஆ ஆ ஆ ஆ கைதா செமையை தூக்கிட்டு வந்தேன், கீயர் என்ன தூக்கிட்டு வர முடியல.
எடுத்துட்டு வந்தேன், என்னால தூக்கிட்டு வர முடியல.
செமையை தூக்கிட்டு வந்தேன், தூக்கிட்டு வந்து நான் கீயருக்கு தூக்கிட்டு வர முடியல.
ஆ
அந்த செமையை நீ அண்ணன் எதுவும் எதிர்பார்க்காத, அண்ணன் எதுவும் எதிர்பார்க்காத.
ஆ ஆ என்ன எனக்கு வெக்கமாகுது.
ஆ ஏன்டி கேதா?
ஏன்டி கேதா மூஞ்சி மேலே குத்துருவாங்க.
ஆ ஏன் என்ன வைக்கப்படுறா?
அண்ணா நான் வந்துட்டேன் அண்ணா.
ஆ இப்போதான் வந்த, இப்போதான் வந்த, ஏன் வந்த, எதுக்கு வந்த, என்ன வந்துதான் இருக்கிற, எதுக்கு வந்துக்கிற?
அதுதாங்கிற
டேய் இது வந்துடுறா நானா அது வந்துட்டேன்.
ஆ ஆ எது வந்துட்டு எனக்கு தெரியாம?
எனக்கு வெக்கமாக இருக்குது போ.
சி அது வர சூத்த காட்டுறா பாரு அண்ணன் கிட்ட போய். கைது அண்ணன் கைதா.
என்ன வந்த
ம் போ, எனக்கு வெக்கமாக இருக்குது.
ஏ சின்னடியா அண்ணன் சொல்றியா? அண்ணன் கைதா, அண்ணன் கைதா.
அது நான் என்ன பண்றேன்?
ஏ அண்ணன் கைது நானு.
ஆ ஆ இல்லை வண்ணாமுட்டு காய்க்கிறா
சி நான் அண்ணன், நான் அண்ணன்.
நீ போ, எனக்கு வெக்கமாக இருக்குது.
என்னடியா?
அண்ணா யார் அவரு?
ஆ ஆ ஆ சொல்லு.
நம்ம அண்ணன் தானே சொல்லிடல.
ஓத்தாங்க ஓத்தாங்க ஓத்தாங்க, அவங்கிட்ட சொல்லாத என்கிட்ட சொல்லுமா நீ. ஓத்தாங்க வா.
ஏண்டி?
யார் யாரா புண்டனா அந்த
ஏய்
ஏப்பா ஏன்
ஓ எடுத்துடுறா. பாக்குறவங்க சிரிச்சா மூஞ்சில் காத்தும் மாட்டாங்க.
என்ன ஓத்த
வாத்தாங்க வாத்தாங்க வாத்தாங்க.
ஓ தங்க அண்ணா.
தங்கா அண்ணா உன்கிட்ட சொல்லாத யார்கிட்ட சொல்ல போறேன்?
சரி தங்கா. ஆ சரி சொல்லுமா. ஆ என்கிட்ட சொல்லு. உனக்கு என்ன குறை விட்டோம் நாங்க? உனக்கு அண்டாவில் குறையா, குண்டாவில் குறைவா, இல்லை சனத்துல குறைவா, நகராட்டில் குறைவா?
குறையும்
உனக்கு என்ன குறைய கொண்டு விட்டோம்?
குறையும் இல்லைடா, பூரா விரல விட்டு வச்சுக்கிறீங்க.
என்ன கார
என்ன குறை விட்டோங்க? இதை
அவன் கையை காட்டுற வாட்டுற போறான்.
என்ன கார விட்டாச்சு?
உனக்கு நாங்க என்ன குறை வச்சோம் பாப்பா?
என்ன ஓ
ஏன் என்னம்மா?
நான் வயசுக்கு வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது.
கொஞ்ச நாள் தான் ஆகுது. ஒரு 3 மாசம் இருக்குமா?
அதை விட கம்மி, அதை விட கம்மி, அதை விட கம்மி,
ஒரு 2 மாசம் இருக்குமா? சரி ஒரு 10 நாள் இருக்குமா? இப்போ ஒரு 4 நாள் இருக்குமா?
அதை விட கம்மி, டக்கு டக்கு, அதை விட கம்மி, அதை விட கம்மி,
இல்லை நேற்று வந்திருப்பியா? இப்போ வந்து ஒரு 3 மாதம் இல்லை வந்து ஒரு அரை மணி நேரம் அதை விட கம்மினா நேற்று அதை விட கம்மினா எம்மா நாள் ஆகுது?
அதை விட கம்மி. என்ன
அதை விட கம்மினா
போ, எனக்கு வெக்கமா இருக்குது. என்ன நான் வயசுக்கு வந்த மாதிரி இல்லை, நான் தொடச்சிக்கிட்டு வந்த மாதிரியா?
ஆ நீ வயசுக்கு வந்த பாரு. ஆ சொல்லுமா.
இந்த ஆத்தூர்ல ஒரு
இந்த ஆத்தூர்ல சக்
காலத்தே இல்ல.
ஏன் அந்த சக்காலத்தி பூரா ஏஞ்சி வந்து உன இப்போ ஆட்டக்காரங்க பூரா இது பண்ணுமா? ஊரில் இருக்கிறவங்களாம் கூப்பிட்ற ஊரில் இருக்கிறவங்களாம்.
என்னதான் வயசுக்கு வந்த கைத?
ஓ, எப்படி வந்தா?
இல்லை இல்லை, மறந்து வந்தேன் நானு.
ஒன்னாட்டம் எந்த ஒரு மணி கொஞ்ச நாள் தான், ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம்
கொஞ்ச நாள் தான் ஆகுது. ஆமா, அதை விட கம்மி,
இல்லை ஒரு 10 நிமிஷம்,
அதை விட கம்மி,
ஒரு 2 நிமிஷம்.
அதை விட கம்மி.
டேய், அதை விட கம்மினா அப்புறம் எப்பதான் வந்த?
30 வருஷம் ஆகுது. என்ன
அது
ஏன் அடிக்காத? என்ன அடிக்காத?
ஏண்டி
இப்பதான் லேசா படுது.
ஓடு போ. என்னமா இல்ல 30
30 வருஷம் ஆகுதான் பாடி சுத்தமா அந்த மாதிரி படு காமா கிடந்தது போல இருக்குது இது. எப்ப
ஆமா, இந்த மாதிரி காரமா கிடைக்குது.
ஏடா போடா. ஏய் டேய்
யா
ஏன்னா இதை எடுத்துட்டு வந்தியே.
இரு, நான் நத்திரிக்கல.
ஆ
யாரை கேட்டு வந்தா? ஊர் நாட்டாரு, ஊர் தலைவர், வார்டு மெம்பர், கவுன்சிலரு, அவங்களாம் விடு. அத்தனை பெருமான் விட்டுரு, அவங்கள விட்டு விடு.
ஆமா, அவங்களாம் கொண்டு வந்து என்கிட்ட விடு. ஆ
உன் கூட பிறந்த சொந்த அண்ணன் இருக்கிறேன்.
ஆ ஆ
என்னை கேட்டு இந்த வயசுக்கு வந்ததுன்னா உனக்கு நான் வச்சிருப்பேன்.
ஆ
நான்
ஆ கேட்டுக்க.
உனக்கு கொண்டாந்து வச்சிருக்க மாட்டான் அவன்கிட்ட சொல்லியிருந்தான், எடுத்துட்டு வந்து வச்சிருப்பான்ல.
என்னத்த
என்ன கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
ஏ சீர் வரிசையம்மா.
உன் மஞ்சள் தண்ணிக்கு குத்து விளக்கு, நீட்டு விளக்கு,
ஆ ஆமாடா, குத்து விளக்கு இங்கே தானே வைப்பாங்க.
அகில் விளக்கு, சி கை வட்ட கைத
குத்து விளக்கு
அட அண்டா குண்டா.
நீ அப்படியே அண்டா குண்டா சட்டி சாமா அப்படியே குண்டு குண்டா பெருசு பெருசா குண்டு குண்டா பெருசு.
என்ன இந்த 30 வருஷமா வயசுக்கு வந்து நாளா கருவா கிடக்குற, என்ன காரணம் கேட்குற?
ஆ நெத்திரிக்கல போடா. ஆ ஆ ஆமாம்மா,
நானா எங்கள் ஊர் தலைவர் பொண்ணு.
உங்க ஊர் தலையூர் பொண்ணு.
ஆமா, வயசுக்கு வந்து மணலாக கிடக்குறியா?
ஆ மக்கி போய் கிடக்குறிய பாப்பா, வாய விட்டு போறாங்க பசங்க.
தங்கச்சி என்றா வாயில் எடுத்துட்டு வேண்டியம்மா.
பசங்க
உனக்கு தான் குசுவு இருக்க,
நித்த குசு இருக்க,
சாமி நில குசுவானு இருக்க,
குசுவா நான் இருக்க,
இந்த வருஷத்து குசுவால
இந்த வருஷத்த குசுவால
சாமி நீ வனவாச போவியாடா.
வனவாசம். வைகுந்தம் வைகுந்தம் வைகுந்தம்.
ஏன்னு கேக்குறியா? என்ன என்ன பொண்ணு பார்க்க வருவாங்க.
ஆ பொண்ணு பொண்ணு பார்க்க வந்தாங்க.
ஆச்சு ஊனு மட்டும் தானே, என்ன பொண்ணு பார்க்க வருவாங்க.
ஆ ஆ ஆ
ஆரியா மானம் கடிச்சா கால்தாரா?
ஜானு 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 வா வா.
சரி ரைட்டு, வந்தா மவரால பார்ப்போம்.